இனது ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள் தங்க நாணயங்களை வெல்லுங்கள் தங்கத்தை இன்றைய அந்த எங்களது புதிய அரசாங்கத்தின் மங்களகரமான பரவுசர திட்டத்தின் போது எங்களது சகோதரர் ஜனாதிபதி அனுபவ சாநாயக் அவர்கள் தனது குறையின் போது அன்று ஆரம்பத்திலேயே அந்த பின்தங்கிய மக்கள் குறை வருவான மக்கள் கஷ்டோடு மக்கள் சம்பந்தமாக குறிப்பிட்டு அப்படியான பிரிவினர் நடுத்தனர் சொன்னார் அவரது கவனத்தை கொண்டு வர விரும்புகின்ற அவருக்கு தெரியும் தெரியாம இருக்க முடியாது இலங்கையிலேயே மிகவும் பின்தங்கிய மக்களாக அரசியல் சமூக பொருளாதார கலாச்சார துறைகளிலே பின்தங்கிய மக்கள் இருக்கும் மக்கள் வேறு யாரும் அல்ல பெருந்தோட்ட மக்கள் ஆக பெருந்தோட்ட மக்கள் தொடர்பாக இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் பொழுது கவனத்திற்கு வேண்டி நினைக்கின்றேன் என்ன முன்மொழிவு தந்திருக்கிறார்கள் கவனம் கவனத்திற்கு நினைக்கின்றேன் பாருங்கள் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஏற்கனவே ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ரெண்டு பில்லியன் இலங்கை ரூபாய்களை பின்தங்கிய மக்களான பெருந்தொட்பு மக்களுக்காக ஒதுக்கி இருப்பதாக அரசாங்கம் கூறி மாபெரும் அதை பேசி வர்ண வேடிக்கைகள் ஆனால் உண்மை என்ன பாருங்கள் மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது தோட்ட படங்களில் அமைக்கக்கூடிய வீட்டு வசதிக்காக அது மட்டுமல்ல அந்த மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் என்பது இந்திய அரசாங்கத்தால் விளக்கப்பட்ட கடப்பாடு கமிட்மெண்ட் அதேபோல் இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் எழுநூற்றி அறுபத்தி இருபத்தி ஏழு மில்லியன் வழங்கப்பட்டிருக்கின்றது அது தவிர ஸ்மார்ட் சொல்லுகின்ற அந்த ஆறூறு மில்லியன் வழங்கப்பட்டிருக்கின்றது அந்த ஆறு என்பது இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட சொன்னாலும் கூட இந்திய அரசாங்கம் வழங்கப்பட்ட பணம் கொமிட்மெண்ட் அவ்வளவுதான் அதுவரை தோட்ட சம்பந்தமாக இலங்கை அரசாங்கத்தினால் ஆயிரத்தி எட்நூறு மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது அதே போல எம்பவர்மெண்ட் என்று சொல்லிக்கூடிய இலங்கை அரசாங்கம் ஆறுநூற்றி ஐம்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அதே வேளையிலே புதிய கிராம அபிவிருத்தி சபை என்று இருக்கிறது நெவேடான் நியூ வில்லேஜஸ் எஸ்டேட் டெவெலமென்ட் ஒத்தர்ட்டின் இருக்கின்றதுக்கு இலங்கை அரசாங்கம் ஐம்பது லட்சம் ரூபாய்தான் ஒதுக்கி இருக்கிறது ஒதுக்கி ஒதுக்கியிருக்கின்றது தொண்டவன் ஃபவுண்டேஷன் இருக்கிறது தொழில் தொழிறு தொழில்நுட்ப ஃபவுண்டேஷன் இருக்கின்றது அதிலே அதுக்கு ஒரு ஒதுக்கப்படவில்லை அதே வேளையிலே மலை இளைஞர்களுக்காக இந்த அரசாங்கம் தொழில்நுட்பம் டெக்னிக்கல் எஜுகேஷன் என்பதற்காக பெரிய ஒதுக்கீடு செதிர்ப்ப சொல்கிறார்கள் ஆனால் நான் வரவு தேடி பார்த்தேன் எங்கேயும் காணோம் அது

இந்த அரசாங்கத்தின் கொள்கை கொள்கை வகுப்பாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பிரதமர் நரேந்திர மோடி விளையாட்டு அமைச்சர் ஜெய்சங்கர் இளைஞர்கள் தொடர்ச்சி அறிந்திருக்கூடிய தொடர்ச்சி பல பல்வேறு தூதுவர்களால் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் அத்தகைய தொகையை பெற்று கொடுத்திருக்கின்றோம் பத்தாயிரம் வீடுகளுக்கான தொகையை பெற்று கொடுத்துகின்றோம் அதுக்கு முன்னாலே பதினாறு ஒத்த ஒட்டுமொத்த ஒத்து பதினாலாயிரம் வீடுகளிலே நாலாயிரம் வீடுகளை மருந்து நண்பர் ஆர்வம் தொண்டமானவர்கள் கொடுத்தார் வீடுகள் கட்டப்படவில்லை எங்கள் அரசாங்கம் வந்த பிறகு தம்பி திகாம்பரம் துறை பொறுப்பான அமைச்சராக நியமிக்கப்பட்டு வேலை செய்திருந்தார் ஆகவே இந்த வீடுகள் தொடர்பாக கூட இந்திய அரசாங்கத்தின் கடப்பாட்டை பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் மக்கள் தாழ்நிலை கஷ்ட நிலவை எடுத்து கூறி அவருடைய பெட்டு கொடுத்த பெருமை அந்த கிரெடிட் எங்களுக்கு அதே போல கடந்த அரசாங்கத்தை கூட ஸ்மார்ட் சொல்லக்கூடிய மலையகத்துக்கு பெருந்தொரு பகுதிகளுக்கான ஆறு மில்லியன் கூட

அது மட்டுமல்ல பார்த்தால் பார்த்தால் இங்கே இன்று கூட பார்த்தால் இங்கே நண்பர் ராமணன் சந்திரசேகரன் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார் அவர் அங்கே இருக்கிறார் அதே போல இன்னொரு கம்மிட் அமைச்சர் இருக்கிறார் திருமதி திருமதி சாவுத்திரி அவர்கள் இருக்கிறார்கள் அதே போல பிரதி அமைச்சர் இருக்கிறார் திரு பிரதீப் அவர்கள் இருக்கின்றார்கள் அதே போல இன்றும் மூன்று பாராளுமன்ற படர்கள் இருக்கின்றார்கள் ஆறு பேரும் மலையை சார்ந்தவர்கள் மலையத்தை மட்டும் பிரதிப்படுத்தவில்லை ஆனால் மலை சார்ந்தவர்களுக்கு காரணத்தால் அவர்கள் பிரதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் பாரி பொறுப்பு இருக்கிறது ஆனால் நான் ஆறுவரும் என்ன செய்வான் என்றால் இங்கே வந்து மீண்டும் தேர்தல் காலத்தை போல கடந்த காலங்களிலே மலையத்தை பிரதிப்படுத்திய கட்சிகளான கட்சிகளை பாரல் உறுப்பினர்களை அமைச்சர்களை எல்லாம் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அவர்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் குறை சொல்லி நிறுத்துங்கள் குறை வேண்டாம் எதிர்காலத்தை பாருங்கள் எதிர்காலத்தை பார்த்து முன்னாள் முன்னாள் நகர்வோம் என்று சொல்லுகிறது மட்டுமல்ல தமிழ் போக்குட்டை பொறுத்தவரை நாங்கள் சும்மா இருக்கவில்லை ஒன்றும் செய்யவில்லை சொல்ல வராதீர்கள் நாங்கள் இல்லை பத்து பதினஞ்ச வருடத்திலே தமிழ் போக்குட்டை அமைக்கப்பட்ட பிறகு மாவட்டத்திலே புதிய ஆறு பிரதேச சபைகளை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம் அந்த காலத்திலே இப்பொழுது இப்போ கூட அப்படித்தான் இலக்கிய பல பகுதிகளிலே பிரதேச சபைகள் உருவாக்க முடியாது ஒன்று உருவாக்க முடியாத காலகட்டத்தில் நாங்கள் ஆறு பிரதேச சபைகளை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம் சாய்து காட்டியிருக்கின்றோம் சாதனை இல்லையாது சாதனை அது அது மட்டுமல்ல தேசிய அரசியல் அகி அதிகார பகிர்வுக்கு சமமாக

அதே வேளையிலே அந்த அந்த காணியிலே அந்த காணியிலே நாங்கள் தோட்டத்துல தனிவீடு கட்டியிருக்கின்றோம் தனிவீடு கட்டியிருக்கின்றோம் கட்டிட்டு கட்ட ஆரம்பித்திருக்கின்றோம் கட்டி அந்த தனி வீடு குடும்பங்கள் அவற்றாக சேர்த்து மலை தமிழ் கிராமங்களால் நாங்கள் அதை பிரகடல செய்திருக்கின்றோம் பொறுத்துக்கொள்ள வேண்டும் அதே போல அந்த மலை மக்கள் வாக்கள் தெரிவு செய்யப்படும் பிரதேச சபைகளுக்கு தெரிவு செய்யும் தோட்டப்புறங்களுக்கு அபிவிருத்தி ஒதுக்கீடு செய்ய முடியாது என்ற பிரதேச சட்டம் இருந்தது இது பார்த்த துறை பொறுப்பான அமைச்சர் சவந்த் வித்யாட்ட நண்பர் அவர்கள் பேசுவது கூட அந்த பிரதேச சபைகளுக்கு அந்த தோட்டங்களில் இருக்கக்கூடிய காதிகள் விதமாக பொறுப்பு இல்லை அதிகாரம் இல்லை சொன்னார் இல்லை அதிகாரம் இருக்கிறது சட்டை திருத்தி இருக்கிறோம் பிரதேச திருத்தினாங்கள் முப்பத்தி மூணாம் விதியை திருத்தினாங்கள் இப்பொழுது அதுக்குள்ள அந்த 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 பிரதேச சபைகளுக்கு இருக்க வாக்களிக்க மக்களின் மக்களுக்கான அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு பயம் கொடுத்துருக்கிறோம் நாங்கள் கொடுத்து இருக்கிறோம் ஆகவே அது அது வரவிடக்கூடாது ஆக செய்ய வேண்டும் அதை அது மட்டுமல்ல மலை அபிவிருத்திக்காக தனியாக அதிகார சபை உருவாக்கியிருக்கிறோம் அந்த அதிகார சபையை பார்த்தால் நீண்ட நீண்ட காலமாக பேசலாம் நிறைவேற்ற செய்ய செய்திருக்கிறோம் அதில் அந்த அபீர் சபை மூலமாக பல கருவிகள் செய்ய முடியும் ஆனால் அந்த அபீர் சபைக்கு பொழுது ஆக ஐம்பது லட்சம் ரூபாய் தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டுகிறது அது என்ன செய்ய முடியும் தெரியாது அது அந்த அந்த அதிகார சபையின் தாற்பயம் வரலாறு அதிகாரிகள் எதுவுமே அரசு தெரியாமல் போயிருக்கிறது நான் நான் கவலை அடைகிறேன் அது மட்டுமல்ல முன்னூறு தோட்டபுர பாடசாலைகளுக்கு தேவையானால் அண்மித்து காணி ரெண்டு ஏக்கர் காணி வரை சுவீகரிக்க முடியும் சுவீகரித்து பாடசார் தேவைகளை பயன்படுத்த முடியும் என்ற சாதி செய்திருக்கிறோம் நாங்கள் அது மட்டுமல்ல பெருந்தொரு தொழிலாளர்கள் மட்டுமே இந்த அடையாளத்தை மாற்றி மலைய மக்கள் தனி தேசிய இனம் அரசு கருத்தை நாங்கள் தேசிய ரீதியாக சர்வதேச ரீதியாக முன்கொண்டு செய்திருக்கின்றோம் அது மறந்துவிட வேண்டாம் அது மட்டுமல்ல இப்படி பார்த்தால் அன்றை உரையின் போது ஜனாபதி அவர்கள் மலையக மக்கள் என்ற வார்த்தை பயன்படுத்தினார் உடனே எதிரே எழுந்து நின்றான் அவர் நன்றி தெரிவித்தேன் பாராட்டு தெரிவித்தேன் ஏனென்றால் நான் அரசியல் பார்ப்பதில்லை நல்ல சிவர்களின் பார்த்து தயார் தயங்குவதில்லை அதே வேளையிலே மலையகம் என்ற வார்த்தையை அதிகாரபூர்வ ஆவணத்திலே கொண்டு வந்து நாங்களே கொண்டு வந்து இருக்கிறோம் இப்படி பாருங்கள் இந்த அரசு இந்த நாட்டு நாட்டங்களில் நம்பக்கூடிய தேசிய ஜனதா கண்கெடு கற்கெடுப்பு செயல்பாட்டின் போது அந்த செயல்பாட்டின் இப்பொழுது பார்த்தால் அந்த கண்கெடுப்பிலே கடந்த காலங்களிலே இ மலைய தமிழ் மக்களை இந்திய மக்கள் இந்திய தமிழர்கள் என்றுதான் போடப்பட்டுள்ளது மாற்றி இந்திய தமிழர்கள் ஸ்ட்ரோக் மக்கள் என்ற விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறது நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அதை நாங்கள் கொண்டு வந்து இருக்கிறோம் கடந்த அரசு பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் எதிர்கட்சியை எதிர்க்கட்சியை நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் முதல் கொண்டு வந்து ஆகவே மலைய மக்கள் என்ற அடையாளத்தை முதன்முறையாக இல்லங்க அரசியல் ரீதியாக அதிகாரபூர்வமான ஆவணத்திலே கொண்டு வந்து நாங்கள் தான் அதை இப்போது இந்த அரசு முன் முன்னெடுப்பே நடத்தியிருக்கு நான் சந்தோஷமா அனைக்கிறோம் பிரச்சனை இல்லை அது மட்டுமில்லை பெருந்தோட்ட துறையில் வந்து மறுசிறைப்பு இலக்கிலே தொட தொழிலாளர்களின் வருமானத்தை கூட்டும் நோக்கிலே கூற்று முறையிலே கோப்பரேட்டன் கோப்பரேட்டிவ் முறையிலே தொட தொழிலாளர்களின் தொழிலாளர்கள் தொழிலாளர்களே இல்லாமல் பங்காளிகளாக மாறக்கூடிய ஒரு முறையை நாங்கள் முன்படுத்தியிருக்கிறோம் முன்கண்டிருக்கிறோம் அதை தரசங்கத்தில் எடுக்க வேண்டும் வெறுமனே தொடர் தொழிலாளர்களின் சம்பளத்தை விட்டு பேசிக்கொண்டு செய்ய முடியாது சம்பளத்தினால் தொடுத்தாளர் வளர முடியாது என்னால் தெரியும் பொழுது பார்த்தால் கூட அரசாங்கத்திலே இதுக்கு முன்னால் பேசினரே அமைச்சர்கள் பேசினார்கள் இட்டு மா தமிழ்நாயட் க விதாகரன் விவரகரன் சொன்னார் பேசினார்கள் என்ன சொன்னார்கள் அரசு நிலையில் பற்றி பேசினார்கள் வைத்தியர்களைப்பட்டு பேசினார்கள் மீனவர்களைப்பட்டு பேசினார்கள் சமழகர் வழங்கப்பட்டு கிட்டிருந்து மி மா மாறு தட்டி பேசினார்கள் உண்மைதான் ஆனால் எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்த முறையிலே நடை மிக வருமானம் கொண்ட மக்களான தோட்டத்திலாலே மறந்து விட்டார்கள் அன்ற உகநாயக சகோதரர் பேசும்போது சொன்னார் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்ற அந்த தொகையை நாங்கள் நிர்ணயித்து சுமதமாக பிரேரித்து தோட்டங்களில் பேசுவோம்னு சொல்லுகிறார் பேசினால் சரிவராது என்று தெரியும் முடியாதது அவர் சம்பள இலக்கில் பட்டு பார்க்காமதை அந்த தோட்ட முறையை மாற்றி ஒரு சிஸ்டம் சேஞ்சை கொண்டு வந்தால்தான் மாற்ற முடியும் அது மட்டுமல்ல ஜெட்டுமொழி பார்த்தால் இங்கே ஒரு ஒரு எம்பி கௌரவ எம்பி அவர்கள் பேசும் சொல்லியிருக்கிறார் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னால் மறைந்து போன கொல்லப்பட்ட ரணசிக பிரபுதாஸ் அவர்கள் எழுந்து வந்து அவர் மகன் இங்கே இருக்கிறார் அவர் வந்து இங்கே மலை மக்களை மலைய மக்கள் சார்பாக அவர் அவர் கால் கால்காட்டத்திலே கட்டிய வீடுகளிலே மலையவர்கள் கட்டவில்லை என்ற காரணத்தினாலே மன்னிப்பு கேட்க வேண்டும் சொன்னார் வேடிக்கையா இருக்கிறது வினோதமா இருக்கிறது அப்படி பார்த்தால் அவர் அவர் கட்டிய அவர் கிராம கிராம உதவி வீடுகள் மட்டும் கட்டவில்லை அவர் ஆடு தொழிற்சாலை கட்டினார் அந்த தொழிற்சாலையில் நிறைய மலைய இளைஞர்கள் இளைஞர்கள் வேலை செய்கிறார்கள் வேற விஷயம் ஆனால் இருந்தாலும் கூட பொழையான விஷயம் இப்போ எங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது நடக்கும் விஷயத்தை பாருங்கள் முதலே காணி கொள்கை காணி நான் காணி வழங்க வேண்டும் என்றாலோ வீடு கட்ட வேண்டும் நான் உடனே சொல்லவில்லை அரசு இப்போ வந்திருக்கிறீர்கள் மூன்று மாதமாக இருக்கிறது ஆறு மாதமாக இருக்கிறது முடியாது ஆனால் காணி கொள்கை என்ன சொல்லுங்கள் நாங்கள் ஏழு பட்ஜெட் சொன்னோம் பத்து பட்ஜெட் சொன்னோம் எத்தனை தரவை சொல்லுங்கள் சொல்லுங்கள் வீடு கட்டு காணி அடுத்து வாழ்வாதார காணி தரவை சொல்லுங்கள் அது மட்டுமல்ல கட்டும் வீடு தனி வீடா மாடி வீடான்னு சொல்லுங்கள் சொல்ல மாட்டேங்கிறீர்கள்

வீட்டுக் கொள்கை என்ன மாடி வீடா கோடி வீடா சொல்லுங்கள் காணித்துறையை சொல்லுங்கள் கூறிக்கொண்டு அதை செய்யுங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்